குறிப்பாக இந்த மாதம் எதிலும் துணிச்சலாக இருப்பீங்க. அது எப்பவுமே இருக்கிறது தானே சார். இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக சட்டு சட்டு சட்டுன்னு கோவம் வரும். எந்த ஒரு வேலையும் ஃபாஸ்ட்டாக முடிப்பீங்க, துரு துருன்னு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் நிறைய ஏற்படும். சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியிடங்களில் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வர்றது மாதிரியான ஒரு மாதம். ஆக ஏதாவது வெளிநாடு முயற்சிகள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாக இந்த கோவில் போகணும், இல்லை இந்த டூர் போகணும், இந்த பயணம் போகணும், இவரை போய் பார்த்துட்டு வரணும், லாங்கில் இருக்கார் அப்படின்னு ஏதாவது தொலைதூர பயணங்கள்லாம் பண்ணணும் பண்ணணும்னு ஐடியா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் கிளம்பி போயிட்டு வந்துடலாம். அதற்கு மிக மிக சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. முதல் விஷயம். இரண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் மேச ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதனை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். சரிங்களா? மேஷம் மேச ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதமானது ஒரு பெரிய யோக மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல மாதமாகவும் பல விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் அமைகின்றது. முதல்ல உங்களுக்கான நன்மைகளை பார்த்துருவோம். பொதுவாக மேசராசின்னா மேஷத்தில் அஸ்வினி, மேஷத்தில் பரணி, மேஷத்தில் கிருத்திகை ஒன்றாம் பாதம், இத்தனை எத்தனை பாதம் இருந்தாலும் அது அனைவருக்குமே இந்த பலாபலன்கள் பொருந்தி வரும். சரிங்களா? குறிப்பாக இந்த மாதம் எதிலும் துணிச்சலாக இருப்பீங்க. அது எப்பவுமே இருக்கிறது தானே சார். இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக சட்டு சட்டு சட்டுன்னு கோவம் வரும். எந்த ஒரு வேலையும் ஃபாஸ்ட்டாக முடிப்பீங்க, துரு துருன்னு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் நிறைய ஏற்படும். சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியிடங்களில் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வர்றது மாதிரியான ஒரு மாதம். ஆக ஏதாவது வெளிநாடு முயற்சிகள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாக இந்த கோவில் போகணும், இல்லை இந்த டூர் போகணும், இந்த பயணம் போகணும், இவரை போய் பார்த்துட்டு வரணும், லாங்கில் இருக்கார் அப்படின்னு ஏதாவது தொலைதூர பயணங்கள்லாம் பண்ணணும் பண்ணணும்னு ஐடியா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் கிளம்பி போயிட்டு வந்துடலாம். அதற்கு மிக மிக சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. முதல் விஷயம். இரண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உடல்நிலையில் உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவு, வயிறு சார்ந்த தொந்தரவு இவற்றை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே போல் இந்த மாதம் உறக்கம் சற்று தொந்தரவாகும். உறக்கத்தினால் சில தொந்தரவுகள் ஏற்படும், அல்லது உறக்கமே தொந்தரவாகும் பலருக்கு. சரிங்களா? முறையாக உறங்க முடியாது, நேரத்துக்கு உறங்க முடியாது, படுத்து திரும்பி திரும்பி படுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனாலேயே ஹெல்த் தொந்தரவு குயிக்காக இந்த மாதம் ரிக்கவர் ஆகாது. இந்த மாதம் உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மேசராசினியர்கள். ஏன்னா இந்த மாதம் ஒன்ஸ் தொந்தரவு உள்ளே வருதுன்னா கொஞ்சம் குயிக்காக போகாமல் கொஞ்சம் டைம் எடுத்து போகும். ஏன்னா உறக்கம் சரியாக இல்லைங்கிறதுனால. உறக்கமே அருமருந்து, அது இல்லைங்கிற போது நோய் டக்குன்னு குறையாது. அதனால் இந்த காலகட்டம் உடல்நிலையில் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்.
இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியூரில் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு வருமானம் நல்லாயிருக்கும், ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும். வெளி மாநிலங்களில் இருக்கிற மேசராசி நேயர்கள், வெளிநாடுகளில் இருக்கிற மேசராசி நேயர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமான ஓட்டம் ரொம்ப உயர்வாலனால ஒரு ஃப்ளோ பிரச்சனை இல்லாத அளவுக்கு அழகாக நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பூர்வீகத்தில் இருக்காங்க பாருங்கள், செலவுகள் மிஞ்சி நிற்கும் வருமானத்தை காட்டிலும். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, செலவுகளை நம் வருமானத்திற்கு உட்பட்டு வைக்கணும். பத்து ரூபா வரவு பன்னெண்டு ரூபா செலவுன்னா வேலைக்காகாது, அது குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது. சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த முறை இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு ஆகச்சிறந்த மாதமாக உடல் நிலையிலும் இல்லை, பொருளாதார நிலையிலும் இல்லை. அப்போது தொழில் செய்பவர்கள் இம்மாதத்தில் பெரும் முதலீடுகளை உள்வைப்பது அப்படிங்கிறது தவறானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். அதுவும் உங்கள் ஜாதகத்தில் யாருக்காச்சும் மீன ராசியில் குரு இருக்கார் ராசி கட்டத்தில் அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடு, பொருளாதார ரீதியாக ஏதாவது கையில் பணப்புழக்கத்தை வச்சு செலவு பண்ணுறது அப்படின்னு பண்ணீங்கன்னா கடனில் சிக்கிறதுக்கோ அல்லது கையிருப்பு கரையிறதுக்கோ வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆக இந்த மாதம் அவசரப்பட்டு பொருளாதாரம் சார்ந்து எதுவும் பெரிய அளவில் பண்ணிட வேண்டாம், அது உங்களுக்கு தொந்தரவுகளை தான் ஏற்படுத்தும். பார்த்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? சரி, அதனை அடுத்ததாக இந்த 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 மாதத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில தேவையில்லா கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ஈகோவும் டக்குன்னு செயல்பட்டு டக்குன்னு பேசிடுவீங்க, அந்த ஒரு தன்மையும் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுங்க, அதை விலக்கி அதை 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 நகர்த்தி விடுறது லைஃப்பில் ரொம்ப சிறப்பு. அதை உதிர்த்து விட்டுருங்க, அது தேவையில்லாத சில குணங்கள். அந்த தேவையில்லாத சில குணங்களை நீங்கள் உதிர்த்து விடுகின்ற பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் அது மாற்றத்தை பேணி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக எனது அருமை நேயர்களே, இந்த மாதம் நான் உங்களுக்கு பெருசாக சொல்கிற அளவுக்கு சிறப்புன்னு ஒன்றுமே கிடையாது. வெளியூர் போகிறதுக்கு சிறப்பு, வெளியில் இருக்கிறவங்களுக்கு வருமானத்துக்கு சிறப்பு. அதை தாண்டி மேசராசி நேயர்களுக்கு உடல் நிலையிலும் பொருளாதார நிலையிலும் மற்றும் ஆரோக்கிய அமைப்புகள் உட்பட அனைத்து அமைப்புகளிலுமே கவனமாக இருக்கணும். உறவு சிக்கல் உட்பட எல்லாவற்றையும் தொந்தரவு பண்ணும். அப்போ எதுவுமே சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு இல்லையா? கோச்சாரத்தின் அடிப்படையில் எதுவுமே பெருசாக சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. பிள்ளைகளினுடைய படிப்பு கூட கொஞ்சம் டல்லாகும் ஹெல்த்து தொந்தரவால். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை முயற்சி செய்யணும். கூடுதல் அலைச்சல்களை ஏற்படுத்தி அந்த செயல் முடியும். எடுத்தோம் முடித்தோம் அப்படி கிடையாது, எடுத்தோம் அலைச்சலுக்கு பிறகு முடித்தோம் அப்படி தான் அமையும். ஆக எனது அருமை மேசராசி நேயர்களே, இம்மாதம் எல்லாவற்றிலும் நிதானத்தன்மையை பேணி காப்பது நல்லது. யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் குரலை உயர்த்தி பேசாமல் இருக்கிறது நல்லது. வீண் வம்புகளை இழுத்துக்கிட்டு வருவீங்க.
பார்த்து இருந்துக்கணும். சரிங்களா? இந்த மாதம் முழுக்கவுமே என்னதான் கோச்சாரத்தில் பதினொன்றாம் இடத்துல சனி, ரெண்டாம் இடத்துல குரு அப்படி இப்படின்னு உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதம் பெருசாக சிறப்பு கிடையாதுங்க. அவ்வளவுதாங்க. இந்த மாதம் கொஞ்சம் தொந்தரவுகளை தான் வழங்கும். நிதானிச்சு இருக்கிறது மிக மிக நல்லது. பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா உங் முதல்ல எல்லாவற்றிலுமே பேராசைப்படாமல் இருக்கணும். கொஞ்சம் பெருசாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும், பொருளாதாரத்திலையும் உடல்நிலையிலையும். அதான் தலை சிறந்த பரிகாரம். தெய்வ பரிகாரம்னு வரும்போது உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புற்றோடு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பாள் ஆலயங்களில் போயிட்டு வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது, தீபம் ஏற்றி ஒரு மனதார அம்பாளை வழிபட்டு வர்றது. புற்று புற்று இருக்கக்கூடிய கோயில்கள், அது எந்த அம்பாள் ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்துக்குள்ளே புற்று இருக்குன்னா அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல மேன்மைகளை தரலனாலும் பின்னடைவுகளை குறைக்கும் ஓரளவு. சரிங்களா? அதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு பேணி காக்கும். இந்த மாதம் பொருளாதாரத்தில், இந்த மாதம் தொழில் அமைப்புகளில், இந்த மாதம் உறவு அமைப்புகளில், இந்த மாதம் உடல்நிலையில் அகலக்கால் வைக்க வேண்டாம். நிதானமாக இருங்கள். நிதானத்தையே பிரதானமாக கொண்டிருங்கள். வெற்றி உங்கள் பக்கம். வாழ்க வளமுடன்.